ஜெகத்குருவே சரணம். வாழ்க்கையில கஷ்டப்படும் போது என்ன சொல்லுவாங்க, விதிப்பா பாவம், அவனோட விதி இப்படி ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இதே நல்லா வாழறாங்கன்னு வச்சுங்க, அவன் நேரம்ப்பா, அவன் நேரமா, அவன் நேரம் நல்லா இருக்கு, அதனால நல்லா இருக்கான்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த விதி இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்கிற நேரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கெட்ட நேரமாக தான் இருக்கும். அதே விதி நல்லதாக நடந்ததுன்னு அது சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அது தீவிரமாக அதை அனலைஸ் பண்ணி சொல்லும் போது தான் சொல்லுவாங்க, அவருக்கு விதி கரெக்டாக இருந்ததுப்பா அப்படின்வாங்க. பெரும்பாலாக நம்முடைய மனிதர்கள் எப்படி யூஸ் பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, அந்த விதின்றது ஒரு தவறான இடத்துக்கு மட்டும்தான் அவன் விதி இப்படி ஆயிப்போச்சு அப்படின்வாங்க. நல்லா இருந்தா அவன் நேரம் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நல்ல நேரத்தையும் கெட்ட நேரத்தையும் நமக்கு வரக்கூடிய விதியை நல்ல விதியாகவும் இல்லை அது வந்து தவறுதலாக சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த விதியில் நாம் செல்வதும் இதெல்லாம் எதனால் நடைபெறுகிறது, எப்படி நடைபெறுகிறது அப்படின்னா எல்லாம் காமனா சொல்றது என்னன்னா பூர்வ ஜென்ம கர்மா அப்படின்னு சொல்றாங்க. சரி, இது ஒரு புறம் இருக்கட்டும். இப்ப ஒரு கதை, இந்த கதையை நீங்க வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது ஒரு சிங்கம் என்ன பண்ணுது, ஒரு மலைக்கு மேல வந்து தன்னுடைய குட்டிகளோட ஏதோ இரை தேடின்னு இருக்குது. அப்படி இரை தேடும் போது என்ன கேட்டால் அதுல இருந்து ஒரு குட்டி தவறுதலா அந்த மலை மேல இருந்து உருண்டு கீழே விழுந்துருது. அது பெரிய பள்ளத்தாக்கு மாதிரி இருந்ததுனால அந்த தாய் சிங்கத்தால அதை வந்து பார்க்க முடியல. மேல இருந்து அந்த கீழே அந்த மரக்கிளைகள் இடுக்குகள் அங்கங்க சிக்கி சிக்கி கீழே விழுந்த அந்த சிங்கக்குட்டி ஒரு ஆட்டு கூட்டத்திற்கு கிட்ட மாட்டிக்கிச்சு. ஆட்டு கூட்டத்துக்கு கிட்ட இருக்கும்போது பார்த்தா அதை சுத்தி ஆட்டு கூட்டங்கள் வந்து பார்க்குது, இது குட்டி தானே. இந்த குட்டி என்ன பண்ணுது, அங்க இருக்கக்கூடிய ஒரு ஆடு குட்டி போட்டிருக்கு, அந்த ஆட்டு குட்டிகளோட சேர்ந்து இந்த சிங்கக்குட்டியும் போயிடுது. இந்த சிங்கக்குட்டியும் அந்த ஆடுகளோடு சேர்ந்து வளர்கிறது. நாட்கள் கடந்து கொண்டே இருக்கிறது, மாதங்கள் கடந்து கொண்டே இருக்கிறது. ஒரு காலகட்டத்துல இந்த தாய் சிங்கம் குட்டி இழந்துருச்சு இல்லையா, குட்டி அந்த பள்ளத்தாக்குல இருந்து விழுந்துருச்சு. அது என்ன பண்றதுன்னு புரியாம அப்படியே தன்னுடைய வாழ்நாளை கடத்தி கொண்டிருக்கிறது. ஒரு காலத்துல பல மாதங்கள் கழித்து அது இரை தேடுவதற்காக அந்த மலை மேலிருந்து அந்த பள்ளத்தாக்கை நோக்கி வந்துட்டு இருக்கு. அப்ப தூரம் இருந்து பார்க்கும்போது பார்த்தா ஆடுகள்லாம் மேய்ந்துட்டு இருக்கு. ஆடுகள் மேய்ந்து கொண்டிருக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய தன்னுடைய குட்டியும் அதில் ஒரு குட்டியாக மேய்ந்து கொண்டு நன்று ஓரளவுக்கு வளர்ந்துருக்குது. அதை பார்த்துட்டே இருக்கு. பார்த்துட்டே இருக்கும்போது இது நம்ம குட்டியாச்சே அப்படின்னு சொல்லிட்டு அதை தேடி போகுது. இந்த சிங்கம் சென் போன உடனே பார்த்தீங்கன்னா அங்க இருக்கிற ஆடுகள்லாம் சிதறி ஓடுது. இது நேரா ஓடி போயிட்டு தன்னுடைய குட்டியை பிடிக்கிறது. குட்டியை பிடிக்கும் போது அந்த குட்டி வந்து ஆடு மாதிரி கத்துது. அதனுடைய குரல்ல ஆடு மாதிரி கத்தும் போது இந்த சிங்கத்துக்கு ஆச்சரியமா போயிடுது. என்னடா இது, நம்முடைய குட்டி ஆடு மாதிரி கத்துதுன்னு சொல்லிட்டு அதை பிடிச்சு இழுத்துட்டு வந்து ஒரு கிணறுடைய அந்த கைப்பிடி சுவர் மாதிரி ஒரு இடம் இருக்கு, அந்த கிணறு மேலே எக்கி அப்படின்னு சிங்கத்துடைய முகத்தை காட்டுகிறது. இந்த பார் அப்படின்னு சொல்லுது.
அதை பாருன்னு சொல்லும்போது பார்த்தா முதல்ல அந்த குட்டி சிங்கம் நகர்ந்துடுது. ஆனா மெதுவாக அது அந்த தண்ணீரை பார்த்தவுடன் தானும் ஒரு சிங்கம்தான் என்பதை உணர்ந்து ஒரு பயங்கரமான ஒரு சப்தத்துடன் அந்த இடத்தில் கர்ஜிக்கிறது. இதுதாங்க. அப்பதான் அந்த சிங்கம் சொல்லுது அதுகிட்ட, நீ ஆட்டுக்குட்டி இல்ல, ஆட்டுக்குட்டியோடு வளர்ந்ததால் நீ ஆட்டுக்குட்டி மாதிரி அதனுடைய பழக்க வழக்கங்கள் அதனுடைய செயல்கள் அதே மாதிரி உனக்கு இருக்கு. நீ ஆட்டுக்குட்டி இல்ல, நீ வந்து ஒரு சிங்கம், நீ இந்த இனத்தை சார்ந்தவன், நீ சிங்கம், நீ ராஜா, இந்த காட்டுக்கு ராஜாவாக இருக்க வேண்டியவன் அப்படின்னு சொல்லும்போதுதான் அந்த குட்டி சிங்கம் தன்னுடைய நிலையை உணர்ந்து தண்ணீரில் தன் முகத்தை பார்க்கும் போதுதான் அதற்கு அந்த கர்ஜனையானது வெளிவருகிறது. இது என்ன இந்த கதை, என்ன இந்த கதை நீங்க கேட்டிருக்கலாம். இது இந்த உணர்வுகள், இந்த நினைப்புகள் அப்படிங்கிறது நாம் நம்மை எவ்வாறெல்லாம் உருவகப்படுத்தி கொண்டிருக்கிறோமோ, நம் எண்ணத்தால் எப்படியெல்லாம் நம்ம வந்து தொடர்ந்து நம்மை பெயிண்ட் பண்ணிக்கிறோமோ அதன் போலத்தான் நம்முடைய செயல்பாடுகள் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். அதற்குத்தான் நல்ல நல்ல புத்தகங்கள் படிக்க வேண்டும், நல்ல மனிதர்களோடு பழக வேண்டும். இந்த மாதிரி நம்முடைய குணாதிசயங்கள்லாம் மாறணும், பழக்க வழக்கங்கள் மாற வேண்டும் அப்படின்னா இன்புட் இன்புட் டயட், மென்டல் டயட்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது நல்ல டயட்டை எப்பவுமே பண்ணுங்க. நிச்சயமா இந்த வாழ்க்கை ஒரு முறை தான் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, அருளப்பட்டிருக்கிறது. எத்தனை கோடிகள் கொடுத்தாலும் மீண்டும் ஒரு முறை இந்த இடத்தில் வந்து பிறப்பதற்கு வாய்ப்பே கிடையாதுங்க. Once for all door close, க்ளோஸ்டுனா closed தான். இங்க இருக்கும் நாளெல்லாம் இனிமையான நாள் தான். நம்ம ஒவ்வொரு முறையும் சொல்லுவோம், நம் வாழ்கின்ற காலத்தில் இந்த மனித வாழ்க்கை அப்படிங்கிறதே ஒரு மிகப்பெரிய பேரு. அந்த வாழ்க்கையில gururajarஐ பத்தி நம்ம தெரிஞ்சிட்டோம் அப்படிங்கிறது அது எவ்வளவு பெரிய விஷயம். அது பாருங்க, அது எவ்வளவு பெரிய மகிழ்வான விஷயம், போற்றுதலுக்குரிய விஷயம். ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு வாழ்வாக, அருள் செய்யப்பட்ட ஒரு வாழ்வாகத்தான் நிச்சயமாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கும். அப்பேற்பட்ட gururajarஐ நாம் தொடர்ந்து பிரார்த்தித்துக் கொண்டிருப்பது அப்படிங்கிறது அவசியமாகப்படுகிறது. எப்பவுமே புற வேலைகள் நமக்கு எப்படி இருந்தாலும் அகத்திலே gururajarஐ நாம் வைத்து mantralaya மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளை நம்முடைய உள்ளத்திலே இதயத்திலே வைத்து என்னாலும் அவரை பூஜித்துக் கொண்டுதான் இருக்க வேண்டும். வெளியே நடக்கின்ற விஷயம் வெளியிலேயே நின்றுவிட வேண்டும். அப்புறத்தில் நடப்பது அப்புறமாகவே இருக்க வேண்டும். தம்முடைய நம்முடைய தனிப்பட்ட வாழ்வில் அதையும் இதையும் சேர்த்து பின்னி பிணைந்து எடுத்துட்டு வரக்கூடாது. அந்த டிட்டாச்மெண்ட் தெரிஞ்சிருக்கணும் கண்டிப்பா. உள்ளத்திலே gururajar இருக்கிறார், ஒரு அறம் சார்ந்த வாழ்வை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், அவருடைய அருளால் அவருடைய வழிகாட்டலால் நம்முடைய வாழ்க்கையானது நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்ற நினைப்பு மட்டுமே போதுங்க, உங்களை வாழ்வில் ஒரு மிகப்பெரிய உச்சத்தில் அமர வைக்கும். உங்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த சிங்கம் கதையில சொன்ன பாருங்க, அந்த மகத்தான சக்திகளை வெளிக்கொணரும், வெளியெடுத்துட்டு வந்து நீங்கள் யார் என்பதை இந்த உலகத்துக்கு உணர்த்தும். நிச்சயமாக தொடர்ந்து அவர்கிட்ட நம்முடைய பிரார்த்தனை, நம்முடைய வேண்டுதல், குருராஜா இங்கு நான் இருக்கிறேன், குருராஜா இங்கு இருக்கிறேன், உங்க பக்தன் இருக்கிறேன், உங்க பக்தை இருக்கிறேன், உங்களது கடைக்கண் பார்வை எங்களுக்கு கொடுங்க, நீங்கள் இங்கு இருக்கிறீர்கள் என்று நாங்கள் அறிந்து விட்டோம், தெரிந்து கொண்டோம், புரிந்து கொண்டோம், மற்றவர்கள் மூலமாக தெரிந்து கொண்டோம், கதைகள் மூலமாக தெரிந்து கொண்டோம், பல்வேறு சங்கதங் சங்கதிகள், மகிமைகள், மகத்துவங்கள் அதெல்லாம் கேட்டு கேட்டு உங்களுடைய இருப்பை நாங்கள் உணர்ந்து கொண்டிருந்தாலும் கூட இந்த மானிட வாழ்வு, மனித வாழ்வு, குடும்ப சூழ்நிலை, இந்த வாழ்க்கையின் யதார்த்தம் அப்படிங்கிறது நாங்கள் உங்களுடன் இருக்கக்கூடிய அந்த இணைப்பை, அந்த பிணைப்பை என்றென்றும் இறுக்கமாக, மிகவும் இறுக்கமாக இருக்கக்கூடிய வகையிலே தான் குருராஜா இருக்க வேண்டும். சற்றும் அது அதிலிருந்து விலகிடக்கூடாது. வெளிப்புறம் நடப்பது வெளிப்புறம் மட்டும்தான், உள்புறம் எப்போதும் நீங்கள் இருக்கிறீர்கள் அப்படின்ற ஒரு நினைப்பு, எண்ணம் நிச்சயமா இருக்கணுங்க. சரி, okay, coming to the point. இப்போ நம்ம என்ன சொல்ல போறோம்னா, gururajar கிட்ட ஒரு பிரார்த்தனை, ஒரு லட்சத்தி எட்டு முறை ஒரு மந்திரத்தை நாம் ஜபிக்க வேண்டும். முதலே சொல்லிடுறாங்க, ஒண்ணுமே இல்லைங்க. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக, இல்லைன்னா ஸ்ரீ ராகவேந்திராய நமக, இந்த மந்திரத்தை ஜபிக்க வேண்டும். இந்த மந்திரத்தை எப்படி ஜபிக்க வேண்டும், ஏன் ஜபிக்க வேண்டும், இதனை ஜபித்தால், தொடர்ந்து தியானம் செய்தால் நமக்கு என்ன மாதிரியான அனுகூலங்கள் நமக்கு கிடைக்கும்? நான் சொன்ன மாதிரி ஒரு லட்சத்தி எட்டு முறை அதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். இது என்னன்னா, ஒவ்வொரு நாளும் நீங்க காலையில, நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், நம்ம வாழ்வே தவத்தில் பல்வேறு விதமான தியான முறைகளை தொடர்ந்து சொல்லி கொண்டு வருகிறோம். உடல் ஆரோக்கியத்துக்கு சொல்லியிருக்கிறோம், விழித்தவுடன் என்ன சொல்லணும் அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வாழ்வே தவத்தில் மற்றொரு இந்த தியான பிரார்த்தனையாக இது என்னன்னா மந்திர ஜப தியான பிரார்த்தனை. இது என்ன செய்யணும், காலையில் நீங்கள் குளித்து விட்டு உங்களுடைய அலுவலகத்துக்கோ தொழிலுக்கோ அல்லது வியாபாரத்திற்கோ செல்லும் உங்களது பூஜை அறைக்கு போறீங்க. நீங்க செய்யக்கூடிய தொடர்ந்து மந்திரங்கள், தியானங்கள் அதெல்லாம் இருக்கட்டும், அதனோடு சேர்ந்து இதை செய்யுங்கள். அதுக்கு இதுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் கிடையாது. நீங்கள் இந்த மாதிரி மாலை ஒன்று அணிஞ்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, மாலை இருக்கிறது அப்படின்னா இந்த மாலை எடுத்து என்ன பண்ணணும், இந்த மாலையில எத்தனை பீட்ஸ் வேணாலும் இருக்கலாம், அதை பத்தி கணக்கு இல்லை, இல்லை எண்ணிக்கலாம் அப்புறமா. ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக, ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக, ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக, ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக, ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. முழுவதுமாக ஒரு சுற்று முழுவதுமாக எண்ணிவிட்டு இதை கையில் வைத்து குருராஜரிடம் பிரார்த்தனை செய்துவிட்டு இந்த மாலையை மீண்டும் உங்களது கழுத்தில் அணிந்து கொள்ளுங்கள். எப்போதெல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்கிறதோ, எப்பெல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்கிறதோ அப்பொழுதெல்லாம் இந்த மாலையை உங்களது கழ கழுத்திலிருந்து கழற்றி நிச்சயமாக அமைதியாக உட்கார்ந்து கொண்டு இந்த ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நம, ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நம தொடர்ந்து சொல்லிக்கொண்டே இருங்கள். ஒரு நாளைக்கு எத்தனை முறை இந்த மாலையை நீங்கள் கழுத்திலிருந்து கழுத்திலிருந்து எடுத்து செய்றீங்க அப்படிங்கிறத அன்று இரவு நீங்கள் படுக்கைக்கு போகும் முன் ஒரு டேட்டா ஷீட் மாதிரி ரெடி பண்ணி அதை நோட் பண்ணணும். இன்றைய நாள் இந்த தேதியில இருபது கவுண்ட் பண்ணோம், அப்போ இருபது இன்ட்டு இது எத்தனை முறை இருக்கு அப்படின்னு பார்த்து கால்குலேட் பண்ணிக்கோங்க. எப்பெல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்கிறதோ அப்போதெல்லாம் சொல்லுங்கள். அப்போதெல்லாம் சொல்லிவிட்டு அந்த மாலையை உங்களது கழுத்தில் அணிந்து கொள்ளுங்கள்.
சார் நாங்கள் வந்து இன்னைக்கு சாப்பிடக்கூடாது சாப்பிட போகிறோம், செய்யக்கூடாது செய்ய போகிறோம் அப்படின்னா நிச்சயமாக அன்று அதனை செய்யாதீங்க, அன்னைக்கு பண்ணாது. சார் நான் எடுத்துகிட்டு போயிருக்கேன், திடீர்னு ஒரு ஹோட்டல் போக வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு அப்படின்னா கழுத்திலிருந்து மாலை எடுத்து விடுங்கள். அன்னைக்கு உங்களுக்கு தெரியுது அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக அன்றைக்கு இதனை வீட்டிலேயே வச்சுட்டு போயிடுங்க. இல்லைன்னா இதை வந்து கழுத்தில் அணிய முடியாது, ஒரு ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால் கழுத்தில் அணிய முடியாதுன்னா நீங்கள் இதனை உங்களது பையில வச்சுக்கோங்க எப்பவுமே. இது வந்து ஒரு மிகப்பெரிய பலத்தை கொடுக்கும். இந்த மாதிரி தொடர்ந்து நான் சொன்னது உங்களுக்கு நினைவு இருக்கும்னு நினைக்கிறேன். ஒவ்வொரு நாளும் காலையில் பூஜை அறைக்கு சென்றவுடன் கழுத்திலிருந்து இந்த மாலை எடுத்து ஒரு சுற்று முழுவதுமாக ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக, பெண்களாக இருந்தால் அம்மாக்களாக இருந்தால் ஸ்ரீ ராகவேந்திராய நமக அப்படின்னு சொல்லிட்டு இதை கழுத்தில் அணிந்து கொள்ளுங்கள். கழுத்தில் அணிந்து கொள்ள முடியவில்லை என்றால் நீங்கள் எடுத்து செய்ய செல்லக்கூடிய ஒரு பையில வச்சுக்கோங்க, இதை ஒரு பேக்ல வச்சுக்கோங்க. இந்த மாலையை ஒரு அற்புதமான ஒரு சின்னதாக வந்து ஒரு பாக்ஸ் மாதிரியோ இல்லை ஒரு சின்ன பை மாதிரியோ செஞ்சு அதில் வச்சுக்கோங்க. எப்போதெல்லாம் உங்களுக்கு நேரம் கிடைக்கிறதோ அப்போதெல்லாம் இதை கவுண்ட் பண்ணிட்டே இருங்க. கழுத்தில் அணிந்து கொள்வதென்றால் அணிந்து கொள்ளுங்கள். கழுத்தில் அணிந்து கொள்வது ரொம்ப நல்லது. அது முடியல, சூழ்நிலை இல்லை அப்படின்னா அதை நீங்கள் பையில வச்சுக்கலாம். ஸோ கழுத்தில் அணிந்து கொள்வது நல்லது, பெரியவர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி. அன்று இரவு நீங்கள் வீட்டுக்கு வந்தோடனே மொத்தம் எத்தனை கவுண்ட் பண்ணணும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. கவுண்ட்னா காலையில் ஒரு முறை பண்ணோம், பஸ்ஸில் போகும்போது ஒரு முறை பண்ணோம், யாருக்கும் தெரியாமல் தான் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் ஹோட்டலில் போயிட்டு உட்காந்துட்டு போய் ஒருத்தருக்காக வெயிட் பண்ணியிருந்தோம், அந்த நேரத்தில் பண்ணோம். லிஷர் டைமில் மதியம் சாப்பிட்டு டைம் இருந்தது அப்போ பண்ணோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு அஞ்சு முறை பண்ணோம். சரி, இதில் மொத்தம் நூற்றி எட்டு கவுண்ட் இருக்குது. அஞ்சு இன்ட்டு நூற்றி எட்டு ஈக்குவல் டு எத்தனை வருது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கவுண்ட் போட்டுருங்க. ஒவ்வொரு நாளும் அவசரம் வேண்டாம், ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து சொல்லிட்டே வாருங்க. எத்தனை முறை வேண்டுமானாலும் சொல்லுங்கள். இது உங்களை சுற்றி ஒரு புதிய ஆராவை கிரியேட் பண்ணும். உங்களை சுற்றி ஒரு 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 அற்புதமான ஒரு ஒரு சூழ்நிலையை, ஒரு கவசத்தை குருராஜருடைய இந்த அந்த அற்புதமான மந்திரம் உருவாக்கும். உங்களது எண்ணம், உங்களது செயல், உங்களிடம் பேச வருபவர்கள், நீங்கள் போய் பேசக்கூடியவர்கள், உங்களை சுற்றி இருப்பவர்கள், நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு அற்புதமான ஒரு நேர்மறையான ஒரு வைப்பை கிரியேட் பண்ணும். குருராஜருடைய புகழை என்றென்றும் சொல்லிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த மந்திரம் ஒவ்வொரு மணியிலும் உங்களது மந்திரம் தாங்கி இருக்கிறது. குருராஜருடைய அந்த மந்திரம் நீங்கள் உச்சரித்தது தாங்கி இருக்கிறது. அதை நீங்கள் கழுத்தில் அணிந்து கொண்டிருக்கும் போதோ, அதை பையில் வைத்திருக்கும் போதோ உங்களை சுற்றிலும் ஒரு பாசிட்டிவ் ஆரா நிச்சயமாக உருவாகும். இது என்ன பண்றது அதுக்கப்புறம் அப்படின்னு பார்த்தா, மிகச் சரியாக ஒரு லட்சம் முறை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க. ஒன் லேக் டைம்ஸ் வந்து நீங்கள் கவுண்ட் பண்ணிட்டீங்க. இந்த மந்திர தியான பிரார்த்தம் பிரார்த்தனை முறை ஒன் லேக் டைம்ஸ் வந்துருச்சு. அந்த ஒரு லட்சத்தி எட்டாவது முறை அப்படின்னு இருக்கு இல்லையா, அந்த ஒரு லட்சத்திலிருந்து எட்டு வரைக்கும் முடிக்கணும் இல்லையா, அந்த நேரத்தில் உங்களுடைய வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய அல்லது வெளியில் இருக்கக்கூடிய அல்லது mantralayam, ஏதாவது ஒரு மடத்திலோ ஆலயத்திலோ குருராஜருடைய ஆலயத்திலோ உட்கார்ந்து எஞ்சி இருக்கக்கூடிய அந்த பேலன்ஸ் ஆஃப் the அந்த டோட்டல் கவுண்ட்ல ஒரு லட்சத்தி எட்டுல பேலன்ஸ் இருக்கு இல்லையா, நான் ஒரு எட்டுன்னு சொன்னேன், ஒரு லட்சத்தி எட்டுன்னும் போது அந்த எட்டு மந்திரங்களை அந்த இடத்தில் அந்த மணியின் மூலம் நம்ம மறுபடியும் சொல்லிட்டு இந்த பிரார்த்தனை மணியில் உங்கள் கழுத்தில் அணிந்து கொண்டு அப்படியே அந்த இடத்தில் உட்கார்ந்து gururajar கிட்ட ஒரு பத்து நிமிடங்கள் கண்ணை மூடி அமைதியாக உட்கார்ந்திருங்கள். அவர்கிட்ட உட்கார்ந்து விட்டு அவர் முன்னால் சாஷ்டாங்க நமஸ்காரம் பண்ணி இந்த மந்திரத்தை நிறைவு செய்யுங்கள். ஒன் லேக் எயிட் டைம்ஸ் இந்த மந்திரம் உங்களுக்கு சித்தியாகும். இந்த மந்திரம் உங்களது வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு நேர்மறையான வாழ்வை உங்களுக்கு உருவாக்கி தரும். ஒரு மனது மனதிற்குள்ளாக ஒரு ஒரு ஆன்மீக ஒரு பரவசத்தை உங்களுக்கு கிரியேட் பண்ணும். உங்கள் சுற்றிலும் நல்ல சூழ்நிலைகளை உருவாக்கும். உங்களுடைய நடப்புகள் என்னெல்லாம் நடக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களோ அந்த அந்த நிகழக்கூடியவைகளை எல்லாம் மிக நல்ல விதத்தில் இந்த குருராஜருடைய இந்த அற்புத மந்திரம் உங்களை உருவாக்கி தரும். உங்கள் உள்ளத்திற்கு உங்கள் மனதிற்கு ஒரு மிகப்பெரிய கவசமாகவும் ஒரு மிகப்பெரிய தைரியத்தை உருவாக்கும் ஒரு மந்திரமாகவும் இருந்து உங்களது ஆரோக்கியத்தை பெற்றுத்தரும். மனம் அது மகிழ்வாக சந்தோஷமாக இருந்தால் நிச்சயமாக உங்களது வியாதி அண்டுவதற்கு இடமே கிடையாது. அதனால இந்த மந்திரம் நல்லா நினைவு வச்சுக்கோங்க. ஒரு லட்சத்தி எட்டு முறை, ஒரு லட்சத்தி எட்டா அது எப்படா ஆகட்டும், ஒன் மந்த் ஆகட்டும், டூ மந்த் ஆகட்டும், த்ரீ மந்த் ஆகட்டும், அது நாட்கள் நகர்ந்து கொண்டே செல்லட்டும். நீங்கள் இப்போ நான் சொன்ன மாதிரி உணவுகள், மாற்று உணவுகள் எடுக்க போறீங்க, அசைவம் சாப்பிட போறீங்க. சப்போஸ் இன்கேஸ் நீங்கள் வந்து ஸ்மோக் புகைப்பிடிக்கும் பழக்கம் உள்ளவராக இருக்கிறீர்கள் அப்படின்னா அன்னைக்கு காலையில் நீங்கள் இதை எடுத்து போட்டுட்டு போறீங்க இல்லை வச்சுட்டு போறீங்கன்னா நீங்கள் ஸ்மோக் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் சொல்லவே கூடாது, அதுக்கப்புறம் ஸ்டாப்ட், அவ்வளோதான். அதோட மறுநாள் தான் சொல்லணும். அன்று இரவு முடிந்து குளித்து மறுநாள் மறுபடியும் குருராஜரை பிரார்த்தனை செய்து அதுக்கப்புறம் மறுநாள் தான் சொல்லணும். இது எப்படிங்கன்னா அப்படித்தான் நீங்கள் செய்துதான் ஆக வேண்டும். பத்து மணிக்கு நான் ஒரு தப்பான வேலை பண்ண போகிறேன் அப்படின்னா பத்து மணியோடு இந்த மந்திரத்தை முடித்து விட வேண்டியதுதான். அதோட அடுத்த நாள் தான் போகணும். தள்ளி போடுங்கள், நகர்த்தி வையுங்கள். நீங்கள் செய்யக்கூடிய தகாத வேலைகளை மூவ் பண்ணுங்க. ரெண்டு மணி நேரம் தள்ளி போடுங்க, அடுத்த ரெண்டு மணி நேரம் தள்ளி போடுங்க, மாற்றி போடுங்க. நித்திய நித்திய மனதிற்கு இனிய சந்தோஷத்தை தரக்கூடிய, திருப்தியை தரக்கூடிய ஒரு ஆனந்த பரவசத்தை நமக்கு கொடுக்கக்கூடிய குருராஜருடைய இந்த மந்திரமான பேரின்பத்தை விட இந்த உலகத்தில் வேறு எதுவுமே பெரியது கிடையாது. இது கூட நம்ம ஏன் சொல்றோம்னா, நீங்கள் சொல்லக்கூடிய இந்த மந்திரம், குருராஜருடைய இந்த மந்திரம் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் உங்களுக்கு உள்ளாக உள்ளாகவே நன்றாக அது உங்களுக்குள் ஊர்ந்து என்ன ஆகும்னா, உங்களுக்கு இருக்கக்கூடிய தீய பழக்கங்கள், தீய எண்ணங்கள், தீயவைக்கு நாம் செல்றது, தகாத காரியங்களில் நாம் ஈடுபடுவது, அது எல்லாவற்றையும் தடுத்துவிடும். அன்பு நண்பர்களே, நிச்சயம் எல்லாத்தையுமே ஸ்டாப் பண்ணிடணும். இந்த மந்திரத்திற்கு அவ்வளவு வலிமை உண்டு. இதை உங்கள் கழுத்தில் அணிந்து கொண்டிருந்தாலே என்றென்றும் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய கவசம் இருக்கும். மறக்காமல் இந்த தியான பிரார்த்தனை முறையை மேற்கொள்ளுங்கள். ஒரு லட்சத்தி எட்டாவது முறை வரும் பொழுது ஏதாவது ஒரு மடத்திற்கோ ஆலயத்திற்கோ சென்று அந்த இடத்தில் இதனை நிறைவு செய்யுங்கள். நிறைவு செய்துவிட்டு மறக்காமல் ஐந்து நபர்களுக்கு அன்று மதிய உணவை வாங்கி கொடுங்கள். ஐந்து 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 நபர்களுக்கு மதிய உணவை வாங்கி கொடுங்கள். அவ்வளவுதான். சார் கோயில் இல்லை, மடமும் இல்லை, எதுவும் இல்லை, இந்த இடத்துல இந்த ஊரில் எதுவுமே அப்படின்னா உங்கள் இல்லத்திலேயே நிறைவு செய்யுங்கள். சரி, நிறைவு பண்ணிட்டோம், நாங்கள் அடுத்து ஸ்டார்ட் பண்ணலாம், மறுபடியும் ஒன் லேக் எயிட் டைம்ஸ் நாங்கள் ஸ்டார்ட் பண்ணலாமா? நான் நிச்சயமாக ஸ்டார்ட் பண்ணலாம். எப்போ ஸ்டார்ட் பண்ணலாம்னா அதிலிருந்து மிகச்சரியாக ஒரு பனிரெண்டு நாட்கள் கழித்து, டுவெல் டேஸ் பண்ணக்கூடாது, அதோட முடிஞ்சிருச்சுன்னா டுவெல் டேஸ் கேப் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணலாம் மறுபடியும் ஒன் லேக் எயிட் டைம்ஸ் செய்து பாருங்க. இதை செய்துட்டு உங்கள் வெற்றிகளை குருராஜருடைய பொற்பாத கமலங்களில் சமர்ப்பணம் செய்யுங்கள். நீங்கள் எதிர்பார்க்காத வெற்றி உங்களை வந்து சேரும். எதிர்பார்க்காத சூழ்நிலை உங்களுக்கு கிடைக்கும். எதிர்பாராத வாய்ப்புகள் உங்களது இல்ல கதவை தட்டும். எதிர்பாராத வாழ்வு உங்களை வரவேற்கும். மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகள் மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு இருக்கோம், அவர் வாழும் மகான், வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மகான், நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவரின் அருமையும் பெருமையும் தெரிஞ்சு நாம் இந்த நேரத்தில் நான் பேசுவது நீங்கள் கேட்பது அப்படிங்கிறது அவருடைய மகாபிரபுவின் கருணை, அவருடைய அருள். அதை சுவைக்கும் பொழுதுதான் தெரியும், அவருடைய அருளை நாம் பெற்று வாழும் பொழுதுதான் தெரியும் எவ்வளவு மகத்துவமான மகா பிரபுவை, மகா பெரியவரை நாம் கண்டுகொண்டோம். இந்த வாழ்வில் அவர் எனக்கு எப்படி கிடைத்தார். குருராஜா, உங்களது பொற்பாத கமலங்களுக்கு ஆத்மகோடி நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் கண்களிலிருந்து ஆனந்த கண்ணீர் வருங்க. நிச்சயமா அந்த வாழ்க்கையை உங்களுக்கு அவர் கொடுப்பார். முயற்சி பண்ணி பாருங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஜெகத்குருவே சரணம்.